சுந்தர காண்டத்தின் சொல்லின் செல்வா, சுந்தர காண்டத்தின் நாயகனே, சுந்தர காண்டத்தின் பொருளும் நீயே. சுந்தரி சீதையை தேடிச் சென்றாய், சுந்தர ராமனின் பெயர் கூறி சுந்தர இலங்கையை அடைந்து விட்டாய். தடைகள் பலவற்றை தகற்றெறிந்து தளராமணமும் பெற்று கொண்டாய். தாரக நாமத்தை கூறிக்கொண்டு தாவினாய் கடல்கள் மலைகளையும். திருமதி ஸ்ரீ ஜானகியின் திருவடி தொட்டு வணங்கி நின்றாய். அடையாள மோதிரம் அவளிடம் தந்து அழகிய சூடாமணி பெற்று கொண்டாய். அண்ணல் ராமனின் துயர் தீர்த்த அனுமனை உன்னை என்றும் மறவாமே. அண்ணல் ராமனின் துயர் தீர்த்த அனுமனை உன்னை என்றும் மறவாமே. ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். சுந்தர காண்டத்தின் சொல்லின் செல்வா, சுந்தர காண்டத்தின் நாயகனே.